ஐசிசி ஈவெண்ட்ஸ்னாவே டீம் இந்தியாவுக்கு வேப்பங்காயா கசக்குது. ஸோ இந்த ஒரு உலகக்கோப்பையை பொறுத்தளவுக்கு டீம் இந்தியா எவ்வளோ தூரம் பயணிப்பாங்க, உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு மக்கள்கிட்ட கேட்க போறோம். பார்ப்போம் இங்க என்ன சொல்லுதுன்னு. இந்த உலகக்கோப்பையை பொறுத்தளவுக்கு டீம் இந்தியா வந்து எவ்வளோ தூரம் பயணிப்பாங்க டோர்னமெண்ட்ல?
இந்தியா வந்து சூப்பர் ஃபைவ் வரைக்கும் போவாங்க.
Super eights
Super eight
ஏன் அது வரைக்கும் தான்?
சூப்பர் ஃபைவ் கிராஸ் பண்ணிடுவாங்க. சூப்பர் எயிட்டு வந்து குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ஏன் ஏன்னா
சூப்பர் எயிட்ஸ் வரைக்கும் போவாங்கன்றீங்க. சரி, சூப்பர் எயிட்ஸ் வரைக்கும் நாங்கள் போகிறோம்.
இன்னொன்று வந்து அங்கே வந்து டெத் பிச் இருக்கும். Death pitch.
ம் Okay okay okay.
Semis கண்டிப்பாக செமிஸ் போயிடுவாங்க.
ம்
ஏன்னா நம்ம இருக்கிற குரூப்பில் வந்து நம்மளும் பாகிஸ்தான் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை, எல்லாம் டம்மியாக தான் இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அசால்ட்டாக அசால்ட்டாக போயிடலாம், பிரச்சனையே இல்லை.
ஐயோ, ஆ
அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே இருக்குது.
செமீஸில் தான் நமக்கு கண்டம்.
ஆ ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு அவங்கெல்லாம் எப்படி சமாளிப்பாங்க தெரியல. வெஸ்ட் இண்டீஸு
எங்களுக்குன்னே வருவீங்களாடா நீங்களா?
என்ன பண்ணுறதுங்க?
சரி
தெரிஞ்சு செமிஃபைனல் முடி தான் போவாங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு, வாய்ப்புகள் மிகவும் குறைவு, வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆளுங்க பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
சரி, இவ்வளோ தூரங்க ஒரே இடத்துல அடிங்க, ஷார்ட் அடிங்க.
மேபி செமிஸில் ரீச் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்தாங்கன்னா ஃபைனல்ஸில் மேபி சான்ஸ் இருக்கும்.
செமீஸை தாண்டறதுக்கே வாய் வரமாட்டேங்குது.
செமிஃபைனல் வரையும் போகலாம் சார். செமிஃபைனல் வரையும் போகலாம் சார். அவ்வளோதான்.
இந்த டி டுவெண்ட்டி உலக கோப்பையில் எவ்வளோ தூரம் பயணிக்கலாம் டீம் இந்தியா?
செமிஃபைனல் வரைக்கும்.
யாரை மீட் பண்ணுவாங்கங்க?
செமிஃபைனலில் எனக்கு தெரிஞ்ச நியூசிலாந்து நியூசிலாந்து வரலாம்.
நியூசிலாண்டா? தாண்ட முடியாது அந்த தரம்.
நியூசிலாந்தில் கண்டிப்பாக. பார்க்கலாம்.
இந்த பழைய பயம் திரும்ப வருது மனசுக்குள்ள, முகத்திலே தெரியுது.